வணக்கம் நண்பர்களே, சென்னை CSB வங்கியில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க நண்பா. நிரந்தர வேலை. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 3/5/2024. இந்த ஜாப்போட டீடைல்ஸ் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி கொடுத்துற அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணா நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீடைல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எஜுகேஷன் என்ன வேணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் அப்படியே ஸ்வைப் பண்ணி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஜாப் ஏஜ் லிமிட் எவ்வளோ, அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. மறக்காமல் வந்து கீழே ஃபுல்லாக விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா எவ்வளோ சேலரி அந்த மாதிரி டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து Application Form வந்து டவுன்லோட் பண்ணிக்கூடிய லிங்க் இந்த இடத்துல தான் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிளிக் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா அந்த ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நான் கிளிக் பண்ண உடனே நமக்கு டவுன்லோட் ஆகிட்டு, இல்லை இந்த டவுன்லோட் ஆன ஃபார்ம் அப்படியே ஓப்பன் பண்ணிக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த பேங்க்லேருந்து கொடுத்த அந்த பிடிஎஃபே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் 3 பேஜஸ் இருக்குது. 3 பேஜஸ் இவங்க என்ன கேட்காங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்காங்க. ஜாப் ரிலேட்டிவாக அவங்க கேட்கக்கூடிய விஷயத்தை அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்காங்க. அவங்க கேட்கக்கூடிய அப்படி ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும் அவங்க என்ன கேட்காங்க அப்படிங்கிறது. ஓகே நண்பா, இது டவுன்லோட் பண்ணுறது ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் டெலிகிராம்ல இல்லை இன்ஸ்டாகிராம்ல போய் நீங்கள் கமெண்ட் பண்ணாலும் அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகே, நம்ம அந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.